இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் பண்ணுங்கள். வீட்டுக்கு பக்கத்தில் பிரம்மாண்டமான விநாயகர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த விநாயகருக்கு டெய்லி சாயந்தரம் போய் பிரசாதம் கொடுத்து மக்களுக்காக விநியோகம் பண்ணுங்கள். இந்த பிள்ளையாரை உங்கள் வீட்டில் எத்தனை நாட்கள் இருக்காரோ அத்தனை நாட்களும் காலையிலும் மாலையிலும் காலையிலும் மாலையிலும் வழிபாடு பண்ணுங்கள். ஒரு பால் வச்சு 2 சர்க்கரை போட்டு நைவேத்தியம் பண்ணுங்கள், போதும். அப்படி பிள்ளையாரை 2 வேளை பூஜை பண்ணி 3, 5, 7, 9, 11 நாள் அந்த பிள்ளையார் பெரிய பிள்ளையாரை எப்போ கொண்டு போய் கடலில் கரைக்கிறாங்களோ, எப்போ கொண்டு போய் ஆற்றுல கரைக்கிறாங்களோ, எப்போ கொண்டு போய் குளத்துல கரைக்கிறாங்களோ அது வரைக்கும் பிள்ளையாரை வீட்டில் வச்சுட்டுருங்க. அதை தெரிஞ்சுண்டு அந்த பிள்ளையாருக்கு ஒருவேளை இன்றைக்கி கொண்டு போய் கரைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளையாரை வடக்கு பார்த்து நகர்த்தி வைத்து அதுக்கப்புறம் பால் பழங்கள் நைவேத்தியம் பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் எல்லாரும் சேர்ந்து போய் அந்த இடத்துல பிள்ளையாரை வச்சு திருப்பியும் தீபாராதனை காமிங்க. இவர் வந்து உற்சவ பிள்ளையார்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியும் உங்கள் வீட்டில் ஏழரம் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு போய் கரைப்போம். நம்ம பக்தியில் கரையிற மாதிரி நம்ம பக்தியில் அவர் கரைவர். அதுதான் உண்மையும் கூட.